அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதுல ஆளும் கட்சி எதிர்கட்சி என்பது முக்கியம் இல்லை. அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கிற நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் நிறைய நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறாங்களோ, அதுபோல கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பம், அதுல அவங்களுக்கு தெரியாம இரண்டு நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனா சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் முன் வைத்திருக்கின்றார்கள். அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த இரண்டு நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்கினது, யார் அவர்களை தவறாக வழிநடத்தியது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும், அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்று நாங்கள் வைக்கின்றோம். ஆனா இதுல நம்முடைய நீதியரசர்களை பற்றி சாமானிய மனிதர்களாக எப்பொழுதும் நாங்கள் குறை சொல்ல போவதில்லை, நிறைகளும் சொல்ல போவதில்லை. அவர்களுடைய கடமையை செய்யறாங்க. ஏற்கனவே சொன்னது போல பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தைகள் பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருந்தோம். அதனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க, ஹைகோர்ட் ரெஜிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க கேள்வி. அதனால் ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்டார் பதில் சொல்லுவாங்க, இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாம் சாமானிய மனிதர்கள். இது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய